இறைச்சின்னு சொல்லக்கூடியதே அழுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருள். இப்போது இதை எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கீங்க. நடந்து போயிட்டு இருக்கிற போது ஒரு பூக்கடையை தாண்டி போகிறீங்க. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது? ஆஹா, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இதெல்லாம் வந்து நல்ல வாசனையாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதை சொன்னது யார்? நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேனா? இது மாதிரி அது ரோடை கிராஸ் பண்ணுறப்ப மல்லிகை கடை இருக்கும், அங்கே மோந்து பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும்னு. அதை சொன்னது உங்களுடைய இயற்கை உள் உணர்வு. இப்போ அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறீங்க? ஒரு பழக்கடையை தாண்டி போகிறீங்க. இப்போ அந்த பழக்கடையை தாண்டி போகும்போது உங்களுக்கு அன்னாசி பழம், ஆரஞ்சு பழம், இந்த மாதிரி பழங்கள்லாம் நல்லா பழுத்து அதோடைய ஸ்மெல்லு வந்து நமக்கு வருது. இதை சொல்கிறது யார்? இது வாசனை அப்படின்னு சொல்லக்கூடியது யார்? உங்களுடைய உள் உணர்வு. இப்போ என்ன பண்ணுறீங்க? அதுக்கு அடுத்தது அப்படியே போயிட்டுருக்கீங்க. பார்த்தா குப்பை தொட்டி. இந்த இடத்துல நாத்தம் தாங்கலை, உங்களுக்கு ஒரு குப்பை மேடு இருக்குது. அந்த இடத்துல என்ன பண்ணுறோம்? சீக்கிரமாக இந்த இடத்த விட்டு நம்ம வெளியில் வந்துடணும், ரொம்ப துர்நாற்றமாக இருக்குன்னு மூக்கை பொத்திக்கிறீங்க. இதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்னா, நீங்கள் வந்து அந்த குப்பை மேட்டை தாண்டுறப்போ மூக்கை பொத்திக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது யார் சொன்னது? உங்களுடைய இயற்கை உணர்வு. சரி, இப்போ என்ன பண்ணுறோம்? ஒரு மீன் கடையை தாண்டி போகிறோம், ஒரு கறி கடையை தாண்டி போகிறோம். இந்த இடத்துல இருக்கிறப்போ உங்களுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுது? அதை நாத்தம்னு சொல்லுதா, வாசனைன்னு சொல்லுதா? நீங்களே சிந்திச்சு பார்த்து சொல்லுங்க. யாருடைய அறிவும் இந்த இடத்துல தேவை கிடையாது. நீங்கள் நெட்டில் உட்காந்து படிக்க வேண்டாம், இது நாத்தமா வாசனையான்னு பார்க்கறதுக்கு. அதை வந்து சமைச்சா நல்லா இருக்கு வாசனை, சமைச்சாலாம் கணக்கு கிடையாது. நேச்சுரலாக அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். அது நாத்தம்தான். ஆனால் இதுவே ஒரு நாய்க்கு, ஒரு பூனைக்கு, ஒரு சிங்கத்துக்கு, புலிக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வாசனை. இதே ஒரு ஆடு மாடு இருக்குன்னா அந்த கறிக்கடை அதெல்லாம் இருக்குது, மீன் கடைலாம் இருக்குல்ல, அதுக்கு அங்கே வேலையே இல்லை. அதுக்கு பழக்கடை, அப்புறம் காய்கறி கடை, இந்த இடத்துல அதோடைய டிமாண்ட் அங்கே இருக்குது. அதோடைய இயற்கை வந்து அதை நோக்கி இழுக்குது, அது அங்கே தான் இருக்கும். அதே மாதிரி தான் மனிதனுக்கும் நம்மளுடைய உள்ளுணர்வு படியும் இருக்கக்கூடிய உணவுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸு தான். நட்ஸில் நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம், அப்புறம் ஊற வைத்த இந்த நட்ஸ் வகைகள் அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.